உலகமெங்கும் இருக்கக்கூடிய என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு தஞ்சை பழனி ராஜகுரு ஜோதிடரின் அன்பான வணக்கம். அதாவது இந்த ஜூலை மாதத்தில் விருச்சிகம் ராசியில் ஜனனமானவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வந்து ஜூன் இருபத்தொம்போது வக்ர நிலை அடைகிறாங்க. நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் கும்பராசிலே வக்ரம் பெற்று அந்த ராசிலே வந்து வக்ர நிலையில் இருக்கும்போது நம்முடைய விருச்சிக ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் ஜனனமானாவே ரொம்ப அற்புதங்க, அழகுங்க, அதாவது ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லணும். இன்றைக்கி இந்த வேர்ல்டு, இந்த உலகம், இந்த இந்தியா, இந்த பாரத தேசம், இந்த நம்மளுடைய தமிழ்நாடு, இது எல்லாத்தையுமே வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அரவ அரவணைத்து இதை வந்து கட்டி காவந்து பண்ணக்கூடிய ஒரு தைரியமும் வீரியமும் விவேகமும் அந்த அதற்குரிய அந்தஸ்தும் அதற்குரிய கௌரவமும் யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்காரவங்க தாங்க அதிகம், நீங்கள் தாங்க. அதாவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து செவ்வாயோடைய ஆதிக்கத்தில் வாரீங்க. இப்போ இந்த செவ்வாய் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இராணுவத்தில் வந்து முதன்மையாக இருக்கக்கூடியது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவங்க தான். இந்த விருச்சிகம் ராசியில் ஜனனமான நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இராணுவம், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை, கட்டட பொறியாளர், இன்ஜினியர், அதாவது வந்து இன்னும் இரத்த அணுக்களை வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்க, இப்படி உங்களை பற்றி சொல்லணும்னா அடுக்கிக்கிட்டே போகணும். ரொம்ப அற்புதமான ராசி. ஆனால் உங்கள்கிட்ட வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ரொம்ப ஒரு கோபமான குணமும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலை எல்லாமே வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் மூமெண்ட்ஸ், இந்த நாட்டை காவந்து பண்ணக்கூடியதே உங்கள் கையில் தான் இருக்குது. அங்கேருந்து இங்கே வரோம், பாரத தேசத்தையே காவந்து பண்ணுறீங்க, நம்ம த நாட்டுக்கு வரோம். இங்கே வந்து போலீஸ் அதிகாரி, பெரிய அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி தான். அணு ஆய்வியல், அதாவது வந்து நம்மளுடைய ரத்த அணுக்களை வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடியதெல்லாம் பார்த்திங்கன்னா மேச ராசியில் உள்ளவங்களாக தான் இருக்கும். ரத்த சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் அவங்க தான் அதிகாரம் படைச்சவங்க, அவங்க தான் முதன்மையாக இருப்பாங்க நிறைய பேர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இராணுவத்தில் போய் நெஞ்சை நிமித்திக்கிட்டு அப்படியே அந்த அந்த கன்னோட அந்த போர் புரியக்கூடிய அந்த தைரியமும் வீரமும் விவேகமும் இந்த செவ்வாயோடைய ஆதிக்கம் பெற்றவங்க தாங்க. இப்படியெல்லாம் இந்த நாட்டையும் வீட்டையும் இந்த உலகத்தையும் கவர்ந்து பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி பெற்ற ராசியில் ஜனனமான நீங்கள் உங்களுக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் வலதுகரமாக இருந்து செயல்படுறார். முருகப்பெருமான் வலதுகரம் மட்டுமல்ல, உங்களுடைய நெஞ்சிலே அவர் தான். அவர் வந்து நீங்கள் நீங்கள் வழிபாடு செய்யும்போது இன்னும் மேன்மேலும் பல மடங்கு உயரத்துக்கும் உச்சத்துக்கும் சொல்லுவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு முருகப்பெருமான். பழனி முருகனாக இருக்கலாம், திருச்செந்தூர் முருகனாக இருக்கலாம், இல்லை அருகிலே இருக்கக்கூடிய முருகனையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி ஒரு அற்புத சக்தி பெற்ற பகவானுடைய ஆதிக்கத்தில் ஜனனமான உங்களுக்கு இந்த பூமியில் நீங்கள்லாம் வந்து பெரிய பதவி வகிப்பவர்கள். நீங்கள்லாம் இல்லைன்னா இந்த நாட்டில் நிறைய மாற்றங்கள், மக்களை வந்து ஒருநிலைப்படுத்த முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பொறுப்பை வந்து இறைவன் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிறார். ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் ஒவ்வொரு கான்செப்ட், ஒவ்வொரு இதை கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. இந்த நாட்டே வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரதமர் இன்னைக்கு ஆட்சி புரிந்தாலும் முதலமைச்சர் ஆட்சி புரிந்தாலும் அதை வந்து நிர்வகிக்கக்கூடிய அந்த திறமை, அதை வந்து ரவுண்டு கட்டி நின்று செய்யக்கூடிய அந்த திறமை உங்கள்கிட்ட தானே இருக்குது. அவங்க வந்து தலைமை பதவியில் இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் அதை வந்து கட்டி காவது பண்ணக்கூடிய திறமை உங்கள் நீங்கள் தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி ஒரு அற்புதமான சக்தி பெற்ற இந்த விருச்சிகம் ராசியில் ஜனனமான உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, ஒரு உண்மையான ஜோதிடம், நன்மையான ஜோதிடம், நம்பிக்கையான ஜோதிடம், நம்மளுடைய வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய ஒரு ஜோதிடம் அப்படின்னா போகர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன நிகழ்வுகள், ஒரு அஞ்சு நிமிடம் அஞ்சு நிமிடம் நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பரபரப்பான ஒரு உலகம், நேரமே கிடையாது. இரவு பகல் பாராமல் வந்து ஒவ்வொரு மனிதனும் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிடம் ஒதுக்கி நாம் வந்து ஒரு யூடியூப் சேனலில் நம்ம ராசி பலன் பார்க்குறோம். அது நமக்கு உபயோகமாக இருக்கணும்ல. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடியதை பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் உங்கள் வாழ்க்கையை வளம்படுத்தும். கண்டிப்பாக ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அஞ்சு நிமிடத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று தான் நான் சொல்கிறேன். ஆகையினால் நீங்கள் வந்து உண்மையான ஒரு ஜோதிடத்தை தெரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, ஒரு பாரம்பரியம் ஜோதிடத்தை தெரிந்து கொள்ள இந்த போகர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும் என்று சொல்லி இந்த ஜூலை மாதத்தில் விருச்சிக ராசிக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான். ஆரம்பமே அமர்க்களம் தானேங்க இந்த வருடத்தில் உங்களுக்கு. இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் தேதி வந்து உட்கார்ந்தார்ல குரு பகவான் ஏழாம் இடத்துல. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து உட்கார்ந்திருக்காரு உங்களுக்கு. ஏழாம் இடம் என்பது அருமையான இடம். ஒரு மனிதனுக்கு மனைவி முக்கியம் இல்லையா? நண்பர்கள் முக்கியம் இல்லையா? கூட்டாளிகள் முக்கியம் இல்லையா? உறவினர்கள் முக்கியம் இல்லையா? அந்த இடத்துல வந்து இந்த குரு பகவான் உட்காந்துருக்காங்கல்ல. இந்த வருடத்தில் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம், நண்பர்கள் உதவி, வெளிநாடு யோகம், எதை எடுத்தாலும் நன்மைங்க.
இந்த வருடமே உங்களுக்கு சிறப்புங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்து இந்த வருஷத்தில் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுப்பாருங்க. அப்படி ஒரு அற்புதமான இடத்துல இந்த குரு பகவானை வந்து அமர்ந்து உங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஜூலை மாதத்துலையும் சிறப்பு, எதுவுமே உங்களுக்கு பெரிய மாற்றம் அப்படின்னு இல்லை, அருமை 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 அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்காங்க. அர்த்தாம்ச சனி, வக்ரம் பெற்ற சனியாக இருக்காங்க. கொஞ்சம் கவனம் தேவை, வாழ்க்கையில் எச்சரிக்கை தேவை. ஒன்றும் இல்லை, ஆஞ்சநேயர் பகவானை போய் வழிபாடு பண்ணுங்க, தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க, விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் கடந்து போன பாதை, கடந்து போயிடும் அதெல்லாம். இது ஒரு பெரிய தாக்கம்னே சொல்ல முடியாது. பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லப்பட்ட ஐந்தாம் இடத்துல ராகு. அதாவது மண்ணு மனை விற்கிறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க, இப்போதைக்கு வேண்டாம். இடமாற்றம் என்ன பண்ணுவீங்க? வாடகை வீட்டில் இருக்கோம், இங்கேருந்து வேறு இடத்துக்கு போகிறோம், தாராளமாக போங்க. அதே மாதிரி பூர்வீகத்தில் இருக்கோம், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, வேறு இடம் மாறிப்போம், தாராளமாக போங்க. வெளிநாடு போகணும், தாராளமாக போங்க. ஒரு வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணணும், தாராளமாக செய்யுங்க. வாழ்க்கையில் மாற்றங்களும் ஏற்றங்களும் நடைபெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த குரோதி வருடம், இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஒரு பொற்காலம் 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 என்று சொல்லி இந்த விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் அற்புதத்தையும் அதிசயத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் திகழ்கின்றது. இந்த ஜூலை மாதம் திகழ்கின்றது. இந்த ஜூலை மாதத்தில் நன்மைகளையும் நிறைய ஆதாயங்களையும் அடைய போகக்கூடிய வருடமாக இருக்கின்றது. திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணுங்கள் சார், அப்படியே டக்கு டக்குன்னு வந்து அமையும் சார். அதே மாதிரி புத்திர பாக்கியம் இல்லைன்ட்டு டாக்டர்கிட்ட ஓடாதீங்க. போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முக்கருமங்களையும் தீர்க்கக்கூடிய முருகப்பெருமான் பழனி முருகன் அந்த அடிவாரத்தை சுற்றி வாங்க. ஒரு முறை சுற்றி வந்து அதுக்கப்புறம் நீங்கள் படி ஏறி போய் பகவானை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் உண்டு. டாக்டர்கிட்ட போய் நிறைய செலவு பண்ணாதீங்க. இன்னும் மேன்மேலும் தகவல்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய தொலைபேசிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு திகழப் போகின்றது. சனி பகவானால் எந்த விதமான தாக்கங்களும் இல்லை. அர்த்தாம்ச சனி வாகனங்களில் கண்டிப்பாக கவனமாக இருங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெந்நீர், நெருப்பு, தண்ணி, வண்டி வாகனம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெரியவர்களுக்கு வந்து பெண்களுக்கு வயிற்று சம்மந்தமான தொந்தரவுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. பெரியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் உடல் ரீதியான வயிற்று சம்மந்தமான தொந்தரவுகள். உணவுலாம் கரெக்டாக எடுத்துங்க. வயசானவங்கள்லாம் அந்த என்ன சாப்பிடணுமோ அதை தவிர வேறு எதையும் அதிகமாக சாப்பிடாதீங்க. இது இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் அர்த்தாம்ச சனியில் நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸிங் மூமெண்ட். இந்த ஃபோர் மந்த், இந்த நாலு மாதத்துக்கு சனி வக்ரம் பெற்றதுனால உடல் சம்பந்தமான நோய் நொடிகளை கொஞ்சம் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதில் நீங்கள் கவனமாக இருந்து வாங்க. ஆஞ்சநேயர் பகவான் வழிபாடு எடுத்துக்கொள்ளுங்கள். முருகப்பெருமானியுடைய வழிபாடு, இதை விட இதையெல்லாம் விட குலதெய்வ வழிபாடு எடுத்துங்க, அது ரொம்ப சிறப்பு, மென்மேலும் சிறப்பை கொடுக்கும். ஆகையினால் வாழை மரத்தை கட்டுங்க. இந்த வருடத்தில் திருமணம் நடக்காதவர்கள்லாம் வாழை மரத்தை கட்டுங்க, மங்கள ஓசை கேட்கட்டும், திருமணத்தை முடிங்க. வீடு கட்ட முடியலன்னு இருக்கிறவங்க மனையை போடுங்க, வீடு கட்டலாம். வீடு குடி போகிறதுக்கான வேலை கடை கடன்னு வரும். வீடு க வீடு மனையை போடுங்க, அப்புறம் பாருங்கள் வீடு எப்படி வேலையாகுதுன்னு. இது ஒரு பொற்காலமான வருடங்க. இந்த மாதம் அதை விட சிறப்பான மாதங்க. ரொம்ப மிக சிறப்பான மாதமும் வாழ்க்கையில் மேன்மை நிலை கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜூலை மாதம் இருக்கும் என்று சொல்லி இந்த போகர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று சொல்லியும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தஞ்சை.